Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபிஷன். தமிழ் பார்த்தோன்னு எல்லாருக்குமே புரிஞ்சு நான் எதை பற்றி கதைக்க போகிறேன்னு சொல்ல, தமிழ் பார்த்தோன்னு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும். நானும் விரிவாக சொல்ல வேண்டியது இல்லை. நாங்கள் நேரடியாக நிகழ்ச்சிக்கு போயிடலாம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஓகே, இந்த ghilli re relese, எதுக்கு இந்த ரீ ரிலீஸ் ஏன் என்று பல கேள்வி எல்லாரையும் மண்டையை பிச்சுக்கிற அளவுக்கு இருக்குது. அப்படி இருக்கேக்க எதுக்கு இந்த ரீ ரிலீஸ் 20 வருஷம் கழிச்சு ஒரு படம் என்னத்துக்காண்டி திருப்பி திரையரங்குக்கு வர்றதுன்னு சொன்னால், அந்த நேரம் நான் இந்த கேள்வி கேட்கும்போது எனக்கு ஒரே ஞாபகம் வந்தது இந்த கபாலி படத்தோட டயலாக் தான்.
திரும்பி வந்துட்டான்னு சொல்லு.
கழிச்சு திரும்ப வாரேன்னு சொல்லும்போது அந்த அந்த சீனுக்கே எவ்வளோ ஃபயர் விட்டோம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த ஒரு ஃபயர் வந்து ஒரு ஸ்க்ரீனில் பார்த்துட்டோம். ஆனால் அதே ஒரு விஷயம் 20 வருஷம் கழிச்சு திருப்ப நடக்குன்னு சொன்னால், நான் திருப்ப வாரேன், திருப்ப 20 வருஷம் கழிச்சு வாரேன்ற ஒரு விஷயம் நேரம் நாங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்கும் என்றதை நாங்கள் நேரிலே பார்த்துக்கிறோம். குறிப்பாக 20 வருஷம் கழிச்சு, அதாவது 2004ல் ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொன்னால், 2024ல் அதுக்கு இணையாக இன்னொரு சம்பவம் நடக்க போகுது, அந்த 20 வருஷம் கழிச்சு இன்னொருத்தன் வாரான்ற மாதிரி தான். அப்படி இந்த 2024ல் ஏப்ரல் 20ஆம் தேதி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதே மாதிரி 2004லையும் ஏப்ரல் 17ஆம் தேதி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னு சொன்னால், ghilli என்ற படம் செஞ்ச பெரிய பெரிய சம்பவம் தான் அந்த சம்பவம். ஸோ ghilli படம் வந்து ஒரிஜினலான்னு கேட்டிங்கன்னா அது ஒரிஜினல் கிடையாது. இது வந்து தெலுங்கு படத்தில், தெலுங்குல மகேஷ் பாபு நடித்த ஒக்கடு படத்தில் ஒஃபிஷியல் ரீமேக் தான் இந்த ghilli படம். ஆனால் நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ghilli படத்தை பார்த்தா ஒக்கடு ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க, ghilli இந்த ரீமேக் தான் ஒக்கடு வந்து அங்கே நிறைய பேர் திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரிஜினல் வெர்ஷனே ஒக்கடு. ஆனால் இந்த ஒக்கடு கில்லிக்கு அப்புறம் கூட கிட்டத்தட்ட 6 லாங்குவேஜில், அதாவது மொத்தமாக அங்கே பார்த்தா கூட 7 லாங்குவேஜில் இந்த படம், இந்த ஒக்கடுன்ற ஸ்டோரி வந்து 7 லாங்குவேஜில் வந்திருக்கு. இப்படி 7 லாங்குவேஜ்ல இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. 7 படத்துலையும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொன்னால் 7 படத்துலையும் வேறு வேறு விதமாக தான் இருக்குது. ஆனால் அந்த 7 படத்துலையும் மிக மிக பெஸ்ட்டான ஒரு படம், அவ்வளோத்துக்கும் பிளாக் பாஸ்டான ஒரு படம்னு சொன்னால் அது ஒரே ஒரு படம் தான். அதுவும் தமிழில் வந்து ghilli வெர்ஷன் படம் தான். மற்ற எல்லா படமும் ஃப்ளாப் பண்ண கேட்டீங்க, ஃப்ளாப் பண்ணல. ஸோ அவங்க அவங்க ஸ்டேட்டுக்கு அவங்க பட்ஜெட், ஹீரோ அதெல்லாம் பொறுத்து அந்த படம் ஒரு அவரேஜ் ஹிட்டாக இருந்திருக்கு. ஆனால் 7 படத்துலையுமே சூப்பர் ஹிட்னா அது ஒக்கடு, பிளாக் பாஸ்டர்னா அது ghilli. என்னடா அற்புதம் கேட்டால் அதுதான் அந்த படத்துக்கான கிரேஸ். ஸோ என்ன மிஸ் ஆச்சு ஒக்கடுல இல்லாத ஒரு விஷயம் கில்லியில் எப்படி மாசா வந்துச்சுன்னு சொன்னால், அந்த நானே சொல்லி விட்டேனே மாசன்ற விஷயம் தான் நாங்கள் ghilli. ஏன்னு சொன்னால் ஒக்கடுன்றது ஒரு கிளாசிக்கான மூவியை தான் நாங்கள் அவங்க எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த ஸ்க்ரீன் பிளே ஃபுல்லாக சேஞ்ச் பண்ணி ஒரு மாசான படமாக மாற்றின எப்படின்ற வேர்ஷன் தான் இந்த ghilli. நிறைய பேர் வந்து இப்போ ghilli பார்த்துருப்பீங்க, ஒக்கடு பார்த்துக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஒக்கடு பார்த்தவங்க ghilli பார்த்துக்க வாய்ப்பு இல்லைன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு முடியாது. ஏன்னா கண்டிப்பாக எல்லாம் ghilli பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த வகையில் நாங்கள் இப்போ ரிலீஸ் ஆன போது வந்து ghilli நாங்கள் திருப்ப போய் பார்த்தோம். ஏன்னா நாங்கள் வந்து 2K kids, நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ghilli பார்க்கும்போது டிவிலாம் பார்த்துருப்போம். 2004 2005ல் அந்த படம் வந்து பொங்கலுக்கோ தீபாவளிக்கோ ஒரு டிவியில் போயிருக்கேன், நாங்கள் அதை என்ஜாய் பண்ணி பார்த்துருவோம். ஆனால் அந்த ஃபயர் எங்களுக்கு அந்த டிவிலேயே லைட்டாக வந்திருக்கும். அந்த சேசிங் சீன்லாம் எங்களுக்கு பார்க்கும்போது பாட்டு, அதாவது arjunaru villu பாட்டுங்கும்போது லைவாக நீங்கள் கார் ஓடைக்கோ பைக் ஓடைக்கோ அந்த ஃபோன்லேயோ செட்லேயே அந்த பாட்டு போட்டிங்கன்னா நாங்களே எங்களை அறியாமல் ஸ்பீடாக போவோம். அந்த அளவுக்கு ஒரு ஃபயரான பாட்டு. ஸோ அந்த பாட்டெல்லாம் ஒக்கடுல மிஸ் ஆகிட்டு அங்கே பார்த்தா மெலோடி சாங்கில் போய்கிட்டு இருக்கும். ஏன்னா இந்த பாட்டுக்கு தூக்கம் வேறு, இந்த பாட்டுக்கு ரைவிங் வேறுன்ற அளவுக்கு அந்த அளவுக்கு அந்த பாட்டு இருக்கும். அந்த அளவுக்கு நான் குறை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படத்துக்கான வேர்ஷன் அந்த சாங்ஸ் அப்படியே செட் ஆயிடுச்சு. ஸோ அந்த படத்துலேயே நிறைய ஹிட்டான சாங்ஸ் இருக்குது. ஸோ அதை விட பெஸ்ட்டான ஆல்பம்னா அது ghilli ஆல்பம் தான். இந்தியாவில் பார்த்தோம்னா தமிழ்நாடு, கேரளா, கன்னடா, தெலுங்கு, ஸோ எல்லா லாங்குவேஜ்லையும் ரிலீஸ் ஆயிருந்தது. அதே மாதிரி srilankaவில் பார்த்தீங்கன்னா 19ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. 19ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த படம் ரிலீஸ் ஆகி. அதே மாதிரி Sri Lanka, France, German, Canada, so இப்படி சிங்கப்பூர், மலேசியா நிறைய நாட்டில் வந்து ghilli படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ அது எல்லாத்துலேயும் என்ன சம்பவம்னு சொன்னால் 2004 எப்படி கொண்டாடினாங்களோ அதை விட 3 மடங்கு 10 மடங்கு அதிகமாக தான் இந்த 2024 கொண்டாடினாங்க. ஏன்னு சொன்னால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் 2004 படம் ரிலீஸ் ஆகும்போது எல்லா 2K கிட்ஸும் கிட்ஸாகவே இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்கெல்லாம் வரும்போது யங்ஸ்டர்ஸாக வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தாங்க சின்ன வயசில் விஜய் படத்தை பார்த்தாங்க, இப்போ விஜய் படத்தை பார்க்கும்போது கிரேஸ் அதிகமாக இருக்குது. அந்த சாங்ஸோட ஃபயர்லாம் இப்போ எங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் அந்த படத்தை பார்த்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் நிறைய பேர் படம் பார்த்தவங்க எல்லாம் பிரான்ஸ், ஜெர்மன்லேருந்து நாங்கள் திருப்ப சென்னையில் அந்த படத்தை பார்க்கணும் நிறைய பேர் அங்கே வந்து பார்த்துனாங்க. ஸோ இப்படி விஷயங்கள் இந்த ஒரு படத்துக்கு மட்டும்தான் இந்த விஷயம் இந்த மேஜிக்காக நடந்திருக்கு. வேறு எந்த படத்துக்கு நடக்கலையான்னு கேட்டால் நடந்திருக்க வாய்ப்பு இல்லைன்னா சொல்ல முடியும். 100க்கு 100 அப்படி நடந்துக்க வாய்ப்பு இருக்காது. ஏன்னு சொன்னால் ghilli படம்ன்றது எல்லாருக்கும் ஃபேவரட்டான படம். விஜயில ரசிகராக இல்லாமல் இருக்கிற ஒரு தனிநபருக்கு கூட இந்த படம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல படமாக அமைஞ்சிருந்தது 2004. அது மட்டும் இல்லாமல் இந்த படம் வந்து இப்போ வந்து கலெக்ஷன் கொடுத்துருக்குன்னு சொன்னால் முதல் நாள், அதாவது படம் ரிலீஸ் ஆன அன்று வந்து கிட்டத்தட்ட 12 கோடி, 10லேருந்து 12 கோடி வசூல் கொடுத்துருக்கு. ஆனால் இதே 2004 மொத்த கலெக்ஷன் சொன்னால் 50 கோடி, அதாவது 200 நாள் ஓடி அந்த படம் கலெக்ட் பண்ணது வந்து 50 கோடி. இங்கே முதல் நாளில் மட்டும் 12 கோடி. ஆனால் இந்த படம் வந்து இப்போ இன்னும் ஓடிக்கொண்டே இருக்க போகுது. கிட்டத்தட்ட சென்னையில் மட்டும் 350 ஸ்க்ரீனில் வந்து இந்த படம் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்படி பார்த்தோம்னா நீங்கள் இன்னும் வசூல் ஓடிக்கிட்டு இருக்க போகுது. மொத்த வசூலே இங்கே இன்னும் 2-3 நாள் எடுத்துரும் போலே தோணுது. அப்படி அந்த படம் கிரேஸ் மாறி இருக்கு. ஆனால் இதை விட என்ன இந்த படத்தை இன்னும் ப்ளஸ் அதிகம்னு சொன்னால் தையில இருந்து, அதாவது ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் தமிழ் சினிமாவில் ரிலீஸ் ஆன படங்களுமே நான் 2-3 படம் தான். அதாவது பெரிய பட்ஜெட் படம் சொன்னால் கேப்டன் மில்லர், லால் சலாம், ஐலாண்ட். ஸோ இந்த 3 படம் தான் தமிழ்லேருந்து பெரிய படங்கள் வந்திருக்கு. மற்ற சின்ன சின்ன படங்கள் இப்போ ரோமியோ அளவுக்கு வந்திருக்கு. இதை தவிர்த்து மலையாள படங்கள் பிரேமலோ, மஞ்சள் பாய்ஸ் இந்த படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த படங்களை வச்சு தியேட்டர்ஸ் ஓனர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் ரிலீஸ் ஆன எல்லா படங்களோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷனை விட ரீ ரிலீஸ் ஆன, அதாவது 20 வருஷம் கழிச்சு வந்த ஒரு படத்தின் ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து 12 கோடின்னு சொன்னா கில்லியோட ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் வந்து 12 கோடி. அப்ப அதை விட கம்மியாக தான் இந்த படங்கள்லாம் ஓடி இருக்குன்றதை சொல்லாம சொல்லிக்கிறாங்க. அப்ப விஜய் படத்துக்கு அந்த கிரேஸ் எவ்வளவு இருக்குன்றதை நான் இந்த படத்துக்கு தான் புரிஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ghilli படம் ரிலீஸ் ஆகிற டைம்ல வந்து இந்த 12 கோடி கொடுத்துருக்கு. ஆனா ஒக்கடூர் ரிலீஸ் ஆகலையான்னு கேட்டீங்கன்னா ஒக்கடூர் ரீ ரிலீஸ் ஆகியிருக்கு. அங்க எவ்வளோன்னு கேட்டோம்னா வெறுமே 2 கோடி 20 லட்சம் தான் அங்க டோட்டலாக கலெக்ட் பண்ணியிருக்கு.
அது எப்படி தான் நீங்களே கேட்கலாம். ஆனால் அது அப்படி தான் அமைஞ்சிருக்கு. அது என்ன மாயம் தெரியல, மந்திரம் தெரியல, ஒரிஜினல் வெர்ஷனை விட வெர்ஷன் வந்து அவ்வளோ ஃபயராக இருக்குது. அதான் ரீசனாக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே இது ஒரு கிரேஸான படம். ஸோ இது வந்து சென்னை, வேறு மலேசியா, சிங்கப்பூர், கனடா, ஃப்ரான்ஸில் தான் இவ்வளோ பயங்கரமாக ஓடுன்னு பார்த்தீங்கன்னா, அதை விட ரொம்ப ஃபயராக எங்கே srilankaவில் ஓடுது. அது யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னா அதை விட ஃபயராக ஓடுது. அதுதான் சொல்ல முடியும். ஏன்னா யாழ்ப்பாணத்தை மட்டும் கிட்டத்தட்ட 4 நாளைக்கு இந்த ஷோ போடுறாங்க. 4 நாள் சொன்னால் 19 தேதியிலேருந்து 20, 21, 22 அந்த 4 நாளும் போகுது. இந்த 4 நாளுமே கிட்டத்தட்ட 3-2 ஷோ போடுறாங்க. அந்த 3-2 ஷோ கூட ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அவ்வளோத்துக்கு ஃபயராக ஓடிக்கிட்டு இருக்கு இந்த படம். ஸோ யாழ்ப்பாணத்தில் கூட ஒரு Theater, 2 Theaterல் கிட்டத்தட்ட 4-5 Theater இருக்குது. 4-5 தியேட்டர்லுமே இந்த படம் ஓடிக்கிட்டே இருக்குது. அது ஹவுஸ்ஃபுல்லாக. ஆனால் புதுசாக வந்த படத்தை கூட Theaterல் காற்று வாங்குது. இந்த படம் ஃபுல் டைட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு இந்த படத்தோட கிரேஸ் இருக்குது. ஸோ சின்ன வயசுல பார்க்காதவங்களும் இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கோம். பார்த்தவங்க கூட திரும்ப திரும்ப பார்க்குறேன். ஏன்னா அந்த பாட்டுக்கு வைப் பண்ணணும். ஏன்னா சொன்னா நிறைய மிஸ்டேக் ஆக என்ன சொன்னால், நிறைய பேர் ஃபர்ஸ்ட் டே போய் படம் பார்த்துருப்பாங்க. ஆனால் செலிப்ரேட் பண்ணுறதுக்கு மறந்துருப்பாங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் ஸ்க்ரீனில் போய் ஆடினாங்க, Theaterல் போய் ஆடினாங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் டே வந்து மிஸ் பண்ணாங்களா செகண்ட் டே தேர்ட் டேலாம் போய் போய் அந்த ஸ்க்ரீனை முன்னுக்கு ஆடுறதே ஒரு வைவாக மாற்றி விட்டாங்க. அதே நேரம் பாட்டு போய்கிட்டு இருக்கிற அந்த பாட்டு அவங்களும் வைப் பண்ணுறது. இப்படி விஷயங்களை அவங்க செய்கின்ற போது இன்னும் படத்துக்கான கிரேஸ் இன்னும் அதிகமாக அந்த டே ஸ்க்ரீன்ஸை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய படத்துக்கான வசூலும் இன்னும் அதிகமாக. கில்லி வந்து ரிலீஸ் பண்ணிட்டோம். அடுத்து என்ன விஜய் படம் கேட்டேன்னா அது எல்லாருக்குமே சர்ப்ரைஸ் தான் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே விஜய் நிறைய படம் ரிலீஸ் ஆகிருக்கு. திருமலை, காதலுக்கு மரியாதை, குஷி எல்லாம் குறிப்பிட்ட டைம்ல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் கில்லி வரைக்கும் இவ்வளோ வருஷமா ஒரு பொக்கிஷமாக வச்சிருந்தாங்க. அதையும் இப்போ ரிலீஸ் பண்ணி அந்த பொக்கிஷத்துக்கான பெருமையை அவங்க அடைஞ்சிட்டாங்க, லாபத்தையும் அடைஞ்சிட்டான்னு சொல்ல முடியும். ஸோ இதே மாதிரி இன்னும் ரீரிலீஸ் படம் வருமானு தெரியல, வந்தால் இந்த அளவுக்கான வெற்றி கிடைக்குமான்னு தெரியல. காத்திருப்போம். ஏன்னு சொன்னால் மே மாதம் 1ஆம் தேதி வந்து மங்காத்தாவும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ மங்காத்தாவுக்கும் இந்த கில்லிக்குமான பெஸ்ட் போட்டு பார்த்தோம்னா எது பெஸ்ட்டுன்னு நாங்கள் பார்க்கலாம். காத்திருப்போம். மங்காத்தா பீட் பண்ணுமா இல்லையான்னு. ஏன்னா சொன்னால் கில்லிக்கு எவ்வளோ கிரேஸ் இருக்கோ அந்த அளவுக்கு மங்காத்தாவுக்கும் கிரேஸ் இருக்குது. So Vijay fans, Ajith fan wait பண்ணுங்க. பந்தயமே போடலாம். ஏன்னா இப்போ நம்ம கில்லி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் 12 கோடின்னு எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி மங்காத்தா ரிலீஸ் ஆகும்போது ஃபர்ஸ்ட் டே கலெக்ஷன் 12 கோடியை பீட் பண்ணதா இல்லை குறையுதான்றதை நாங்கள் பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ நான் கில்லி படம் போய் பார்த்துட்டேன், ரிலீஸ் பார்த்துட்டேன். ஸோ நல்லா இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு இன்னுமே அடங்காத, காதுக்குள்ளேயே அந்த சவுண்ட்ஸ் அப்படியே இருக்குது. ஸோ நீங்களும் போய் போய் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு அந்த கிரேஸ் எப்படி இருந்ததை நாங்களும் தெரிஞ்சு கொள்கிறோம். அதே மாதிரி மங்காத்தா ரிலீஸுக்கு யாராவது வெயிட் பண்ணுங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம். Thank you.